வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் வந்து மிகப்பெரிய அளவில் புலம்பெயர்ந்தவர்களை கடத்தி கொண்டு வர்ற ஒரு பெரிய கும்பல் ஒன்றை கைது செய்திருக்கிறார்கள். யூரோப்போலும் பிரான்ஸ் போலீஸும் சேர்ந்து நடந்த அதிரடி இதில் வந்து இவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் தமிழர்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மொத்தமாக இருபத்தி ஆறு பேர் சிக்கியிருப்பதாகவும், அந்த மொத்தமாக நீண்ட காலமாகவே தென்னாசியான இலங்கை, இந்தியா, நேபாளம் போன்ற நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்களை பிரான்ஸு கடத்தி கொண்டு வந்த ஒரு பெரும் கும்பலை முழுமையாக இல்லாதொழித்திருக்கிறதாக பிரான்ஸ் போலீஸ் அறிவித்திருக்கிறது. கைதானாக்களில் குடியேறிகளை கடத்துகின்ற இந்த வலையமைப்பின் நிதி மோசடிகளோ மோசடிகளோடு தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படுகின்ற தமிழ் மதகுரு ஒருவரும் அடங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இவர் ஒரு ஈழத் தமிழர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. பாரிஸ் புறநகர் பகுதியை அமைந்திருக்கின்ற தனது ஆலயத்தை நிதி வசூல் பண்ற நடவடிக்கைகளுக்கு இவர் பயன்படுத்தி வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் யூரோப்போல் வந்து அதன் செய்தி குறிப்பில் தெரிவித்திருக்கின்றது. இந்த வலையமைப்பில் வந்து ஆண்டுக்கு ஐந்து மில்லியன் யூரோக்கு மேலே வந்து வரவு வந்திருப்பதாகவும், இது வந்து சட்டவிரோதமாக தம் தங்க ஆபரணங்களை வாங்கி விற்கிற தொழிலையும் வந்து ஈடுபடுத்தப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இடைத்தரகர்கள் சிலருக்கும் வந்து தொடர்பு இருக்கிறது என்றும், அவர்களில் சிலர் சிக்கியிருக்கிறார்கள், சிலர் வந்து தப்பிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. தப்பினவர்களை தேடக்கூடிய வேட்டைகளும் வந்து இடம்பெற்று வருவதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாரிஸ் பிராந்தியத்தில் இருபத்தி ஆறு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவரிடமிருந்து பதினோரு மில்லியன் யூரோக்கள் பெறுமதியான கருப்பு பணம் மற்றும் தங்க நகைகள், சொகுசு வாகனங்கள் உட்பட பெருமளவான சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த குற்ற வலையமைப்புக்கு தலைமை வகித்தவர் அப்படி கூறப்படுறவர் ஒருத்தர் வந்து துபாயில் கைதாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரையும் பிரான்ஸ் நாட்டுக்கு கடத்துமாறு அதிகாரிகள் கேட்டிருக்கின்றார்கள். வலையமைப்பில் போலியான பேரில் இயக்கப்பட்ட கம்பெனிகளூடாக சுமார் இருநூறு மில்லியன் யூரோக்கள் கருப்பு பணம் கையாளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும், கைதானவர்களில் மூவர் கட்டட நிர்மாண கம்பெனிகள் நடத்தி வந்தவர்கள் அப்படின்னும், அவர்களில் அவர்கள் உட்பட பதினைந்து பேர் பாரிஸில் பொபினி நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை முன்னிறுத்தப்பட்ட பிறகு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உல்லாச பயணிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள் அப்படின்ற பேரில் நூற்றுக்கணக்கானவர்களை வந்து ஒவ்வொரு மாதமும் சட்டவிரோத பயண ஆவணங்கள் மூலம் நாட்டுக்குள் கடத்தி வந்திருப்பதும், அதன் மூலம் பெற்ற பெருந்தொகை கருப்பு பணத்தை சட்ட ரீதியாக மாற்றுவதற்கான மோசடியாக கம்பெனிகளை பதிவு செய்தும் உணவு வவுச்சர்கள், கிரிப்டோ நாணயம் போன்ற வழிமுறைகளில் கருப்பு பணம் கைமாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் சிக்கிராத மிகவும் மிகப்பெரிய ஒரு மோசடியான வலையமைப்பு இது அப்படின்னு சொல்லியும், இதன் மூலம் ஆயிரக்கணக்கானவர்கள் மிக நீண்ட காலமாக பயனடைந்து வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் இது இந்த தேடுதல் நடவடிக்கை நடத்தப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வீடுகள், பத்துக்கும் மேற்பட்ட கடைகள், வியாபார மையங்கள், சில மத ஆலயங்கள் எல்லாம் வந்து சோதனையிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் ஊடகங்கள் வந்து மிகப்பெரிய தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மை சொன்னால் இதில் தமிழர்களுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கின்றதும், இதன் மூலம் வந்து மிகப்பெரிய அளவு மில்லியன் கணக்கான ரூபாய்கள் வந்து அவர்கள் லாபம் அடைத்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்டார்கள் மட்டும் இதை லாபம் அடைஞ்சு அதை வைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்றதும் வந்து பிரான்ஸ் மக்களுக்கு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எங்களுக்கு தெரிந்த பிரான்ஸ் பிரெஞ்சு மக்கள் வந்து அதை பற்றி கதைக்க சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு தெரியும். ஆனால் இவ்வளவு லாபம் சொல்ல இவ்வளவு நுணுக்கமாக நீண்ட காலத்துக்கு இந்த விளையாட்டை காட்டி கொண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையாக சொல்லியிருந்தார்கள். நாங்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கருத்தையுமே அங்கே தெரிவிக்கலை. ஆனால் இங்கே வந்து நாங்கள் அதை தெரிவிக்கிறோம். ரெண்டு விதமாக இருக்கும். அதில் ஒன்று வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், மனிதர்களுக்கு வந்து இந்த உலகம் வந்து மொத்தமாக மனிதர்களுக்கு சொந்தமானது. மனிதர்கள் வந்து எங்கேருந்து எங்கேயும் போகிறதுக்குரிய உரிமை வந்து மனிதர்களுக்கு இருக்குது. அது வந்து அடிப்படை. யாரும் வந்து எல்லையை கீறி போட்டு இது எந்த நாடு, இது நான் இவ்வளோ நாளும் பிடிச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளுமே சொல்ல முடியாது. அப்படி சொல்லி கொண்டாலும் அது வந்து உண்மையில எடுபடாது. அதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி புலம்பெயர் காரணமே இந்த மாதிரியான ஐரோப்பிய நாடுகளுடைய செயல்பாடுகள் தான். இவை தான் அவையவைன்ற சொந்த நாடுகளில் நிம்மதியை வாழ்ந்த காலங்களில் எல்லாம் தலையிட்டு குழப்பி குதூகலம் பண்ணி போட்டு அங்கேருந்து க திருடி கொண்டு தான் இங்கே எல்லாமே கட்டியே இருக்கிறாங்க. நகரங்களை கட்டி போட்டு அவனை இங்கே வராதுன்னு சொல்லி சொன்னால் அது அவன்கிட்ட காசெல்லாம் கட்டியது அவன்கிட்ட நாட்டின் வளத்தில் களவெடுத்து தான் எல்லாமே கட்டியிருக்கும். அப்போ அதெல்லாம் செஞ்சு போட்டு அவனை வர வேண்டான்னு சொல்கிற ஒரு நாளுமே காரணம் இல்லை. இந்த அது அது உண்டு. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு போலியான ஒரு வடிவத்தை காட்டு. இப்போ பிரான்ஸோ சரி இல்லை வேறு ஐரோப்பிய நாடு எல்லாமே வந்து வெளியில் பார்க்குறதுக்கு இதாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அரிச்சு கொண்டு விழு ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கணும். திடீரென ஒரு பெரிய போர் வரலாம், இல்லை ஏதாவது நடக்கலாம். ஏன்னா ஐரோப்பா வரலாறு நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு இதுதான் நடந்திருக்கு. கட்டுவினம் எல்லாம் பெரியதாக எங்கே எங்கேயாவது போய் ஊர் உலகம் ஃபுல்லாக சுற்றி களவெடுத்து வந்து கட்டுறது, கட்டி போட்டு பிறகு திருப்பி தங்களுக்குள்ளேயே சண்டை பிடிச்சிட்டு எல்லாத்தையும் அழித்தொழிக்கிறது. அப்புறம் திருப்பி இன்னொரு ரவுண்ட் போவினம், திருப்பி வருவினம். அப்புறம் தான் இவன் இந்த வெளியில் போய் செய்கிற பாவத்தை வந்து தங்களுக்குள்ளேயே கழிச்சு கொள்கிறோம். அதுவே நடக்கும் பலமையே சொன்னால் வெளியில் போய் எல்லாரும் அடிமைப்படுத்துவினம். அப்புறம் அந்த அடி அதுக்குள்ள போட்டி வர தங்களுக்குள்ள சண்டை பிடிச்சிட்டு தாங்களாயே அழிகிறது. அப்போ இந்த மாதிரி இருக்க புலம்பெயர்ந்த மக்களை வந்து இந்த பயண முகவர்களாக இருக்கட்டும் இல்லை பிரான்ஸ் அரசாங்கமோ சரி, அது நாடாக கூட இருக்கட்டும், இங்கே வந்து அவங்களோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமான்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி இழுக்கிறாங்க பாருங்க. அதுதான் இருக்கிறதுக்குள்ளே ஆகப்பெரிய துரோகம். ஏன்னு சொன்னால் அவனவன அவனவனோட நாட்டில் சும்மா விட்டாலே அவன் பேசாம இருந்துருவான். அந்த ஒரு ஒரு அல ஒரு கவர்ச்சியை காட்டு இழுக்கிறீங்களே, இழுத்து போட்டு உங்க உங்க நல்லா வச்சிருக்க அப்படின்னா இல்லை, அதுவும் இல்லை. ஏன்னா அங்கேயே எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. ஆக முதல் வந்தவே உள்ள பரவாயில்ல, அவ கூட இப்போ கடைசி நேரத்தில் யோசிக்கிறோம், ஏண்டா பிரான்ஸுக்கு வந்தோம், ஏண்டா ஜெர்மனுக்கு வந்தோம்னு தான் யோசிக்கிறாங்க. அப்போ அப்படி இல்லாமல் இருக்கேக்க இதுகள் வந்து மேலே பெரிய சிக்கலான விடயங்கள். பயண முகவர்கள் இந்த ஏஜென்சியில் பார்த்தவே வந்து உண்மையில் இந்த ரெண்டு பேருக்கு, அதாவது சாதாரண மக்களுக்கும் இவைக்கும் இடையில இருந்து கொண்டு இடையில இருந்து தான் அந்த ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சி வாழ்ந்திருக்கணும்னு தான் சொல்லிக்கொள்ளணும். ஆனால் என்னவே தங்களுக்குரிய இனி இதை வந்து நீ அனுபவிக்க போயினும். அதே மாதிரி நிறைய பேர் இப்போ இவேட்ட காசு கொடுத்து ஏமாந்தாக்களும் வந்து நீ பெரிய பிரச்சனை இல்லை சிக்க சிக்க போயினும். இல்லை இவைகளால் வந்தாக்களோ தொடர்பில் இருந்த வரைக்கும் வந்து ஆபத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், இவ்வளவு காலம் இது இருந்தது, ஏன் கொண்டாந்து வந்தது அரசாங்கம் தெரியாண்டு இல்லை, பிடிக்கிறேன்னா பிடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ அரசாங்கம் வந்து சரியாக அமைஞ்சிட்டுது. பிரான்ஸுன்ற ஒரு வலதுசாரி தீவிரமான ஒரு அரசாங்கத்தின் ஒரு ஆக்கள் தான் வந்து அதில் நிற்கணும். ஆனால் அப்படினால அவ வந்து அவ அதை ஊக்கம் கொடுத்தபடினால தான் வந்து இது வந்து பிடிபட்டிருக்கிறது.
இதுக்கு பிறகு யாராவது தொடங்க மாட்டாங்களா, தொடங்குறதுக்கு தொடங்க மாட்டாங்கன்னு சொல்லலாது. இதில் கற்றுக்கொண்ட பாடங்களை வச்சுக்கொண்டு புதுசாக யாராவது அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன வந்து அடுத்த கட்டமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.